மேஷ ராசியில பிறந்துட்டாங்க அப்படின்னாலே ஃபர்ஸ்ட் அவங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்மளை மற்றவங்களாம் யூஸ் பண்ணிக்க போறாங்க அப்படிங்கிறது தான் முதல்ல அவங்க தெரிஞ்சுக்கணும். மேஷ ராசிக்காரங்கள்ட்ட போய் நின்னீங்கன்னா கோடியில தான் பிசினஸ் பேசுவாங்க. ஆனா எங்க நின்று பேசிட்டு இருப்பாங்க? தெருக்கோடியில் நின்று, டீ கடையில் நின்று அதை பேசிட்டு இருப்பாங்க. மேஷம் மகரம், ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே வந்து ரெண்டுமே ஆடு கேட்டகரியில தான் வருவாங்க. மகரம் வந்து கொஞ்சம் மெச்சூர்டு ஆடு கேட்டகரியில வருவாங்க. இந்த ரெண்டு ஆடுங்களையுமே ஏமாறக்கூடிய ஆடுங்கள் தான். இப்ப பரணியில ஒரு பொண்ணு இருக்காங்க, ஒரு மேஷத்துல ஒரு பொண்ணு இருக்காங்கன்னா ஆளுமை, அவங்களுக்கு ஆளுமை வந்துடும். எவ்வளவு இன்னசென்ட்டா அவங்க வாழ்க்கை போயிட்டு இருந்தாலும் வாழ்க்கை பாடம் அப்படிங்கிறது பெரிய பாடமா இருக்கும் பரணிக்கு.
மேம் வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட ஒன் ஆஃப் the popular பதிவு அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா பன்னிரெண்டு ராசிகளுடைய குணாதிசயங்கள் சொல்லியிருந்தீங்க. நிறைய பேர் ஆமா எனக்கு இப்படிதான் என்னோட கேரக்டரைசேஷன் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை பற்றி கண்டிப்பாக இது ஒரு ரிப்பீட் அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் ஓகே, நோ ப்ராப்ளம். ஏன்னா நம்மளுடைய நேயர்கள் வந்து ஏன்னா உலகம் பூரா பரவி இருக்காங்க. ஸோ எத்தனை பேர் அதை பார்த்துருப்பாங்கன்னு தெரியல. அதனால இது ஒரு இந்த பதிவை நம்ம வந்து கொடுக்குறோம். மேஷ ராசியில் ஒருத்தவங்க பிறந்திருக்காங்க. அதில் வந்து மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. அஸ்வினி, பரணி, கார்த்திகை. பொதுவாகவே இந்த மேஷத்துல பிறந்துட்டாங்க, அது ராசியோ லக்னமோ என்ன வேணா இருக்கட்டும், அவங்களுக்கான குணாதிசயங்கள் என்ன, பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன, எதுல ஜாக்கிரதையா இருக்கும்?
மேஷ ராசியில பிறந்துட்டாங்க அப்படின்னாலே ஃபர்ஸ்ட் அவங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்மளை மற்ற மற்றவங்களாம் யூஸ் பண்ணிக்க போறாங்க அப்படிங்கிறது தான் முதல்ல அவங்க தெரிஞ்சுக்கணும்.
ம்
மேஷம் வந்து யாருமே ஹெல்ப் கேட்காட்டாலும் போய் ஹெல்ப் செய்யக்கூடியவங்க, மூக்கு நுழைக்கக்கூடியவங்க. யார் என்ன சொன்னாலும் அப்படியே வளர்ற விதமே எப்படி இருக்கும்னா, எடுப்பார் கைப்பிள்ளை மாதிரி தான் வளருவாங்க. யார் என்ன சொன்னாலும் கேட்டு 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 வளர்றது. தனக்குன்னு சில விஷயங்களை ஆரம்ப நிலைகள்ல வந்து சிந்திக்கவே மாட்டாங்க இவங்க. இவங்களுக்கு அந்த என்னதான் ஐடியாஸ் நாலேஜஸ் இருந்தாலும் மற்றவங்க என்ன சொல்றாங்க அவங்களுடைய கம்ஃபர்ட் ஜோனுக்கே இருக்கிறவங்க இவங்க. கிட்டத்தட்ட வந்து இந்த ஆடு பலி கொடுக்குற மாதிரி தான் மேஷத்துல இருக்கவங்க. இப்ப ஜென்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, ஆண்கள்னு எடுத்துக்கிட்டோம் மேஷத்துல அப்படின்னா கடும் உழைப்பாளிகள். ஆனா உழைச்சி காசு வந்துச்சா அப்படின்னா இல்லை, பெரும்பாலும் இல்லை. உழைச்சு காசு வராது. ஏன்னா உழைப்பு எங்கேயோ கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க, யாருக்கோ கொடுத்துட்டு இருப்பாங்க. நிலையா ஒரு இடத்துல இருந்து ஒரு வேலை பார்க்க மாட்டாங்க. அவங்க கிட்ட போய் மேஷராசிக்காரங்கள்ட்ட போய் நின்னீங்கன்னா கோடியில தான் பிசினஸ் பேசுவாங்க. ஆனா எங்க நின்று பேசிட்டு இருப்பாங்க? தெருக்கோடியில் நின்று, டீ கடையில் நின்று அதை பேசிட்டு இருப்பாங்க. எக்ஸிக்யூட் பண்ணாங்களா அப்படின்னா எக்ஸிக்யூட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஓடிக்கிட்டே இருக்கிறவங்க தான் இந்த ஆண்களா இருப்பாங்க. ரொம்ப ரேரு மேஷத்துல இருக்க ஆண்கள் வந்து தனக்காக வாழ்றது அப்படிங்கிறது. ஆஹ் இவங்களெல்லாம் மேஷத்துல இருக்கவங்களெல்லாம் கன்னி ராசிக்காரங்க, விருச்சிக ராசிக்காரங்க, தனுசு ராசிக்காரங்களுக்கெல்லாம் ஹெல்ப்பும் பண்ணுவாங்க, அவங்க யூஸும் பண்ணுவாங்க இவங்களை.
மேஷ ராசிக்காரங்க வந்து தனுசு ராசியில இருக்கவங்கள பார்த்து ஃபர்ஸ்ட் அட்ராக்ட் ஆயிடுவாங்க.
ம்
அது ஃப்ரெண்ட்ஷிப் ஆகட்டும், லைஃப் பார்ட்னர் ஆகட்டும், எப்படி ஒரு அட்ராக்ஷன் வந்துடும். ஆனா அங்கதான் ஜாக்கிரதையா இருக்கணும். ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலேன்னு சொல்றாங்க இல்லையா, அது இங்க மேஷத்துக்கு ரொம்ப பொருந்தும். ரொம்ப விரும்பி தான் கல்யாணம் பண்ணதான் இருப்பாங்க மேஷம் ஆஹ் தனுசை. ஆனா தனுசு ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல விட்டுட்டு போயிடுவாங்க.
ஓகே.
அதுக்கப்புறம்தான் மேஷத்துக்கு ரியலைசேஷனே வரும். அதுக்கப்புறம்தான் தனக்காக வாழணும், தன் நிலையில நிக்கணும், தன் காலில் நிக்கணுங்கிற சுயநல எண்ணமே வரும். தாக்ஷண்யம் பார்க்க கூடாதுங்கிறதே அப்பதான் அவங்களுக்கு புரியும். அது வரைக்கும் தாக்ஷண்யம் பார்த்து பார்த்து பாவத்தை சேர்க்கிறவங்க தான் மேஷம். தாக்ஷண்யம் பார்க்க வேண்டாம், அதுதான் அவங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயமே வந்து மேஷத்துக்கு.
ஓகே. ஓகே.
இப்ப அஸ்வினி நட்சத்திரமா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அஸ்வினி நட்சத்திரம் என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்களுக்கு எல்லாமே இருக்கும் லைஃப்ல, எல்லா நல்ல ஆடம்பரமான விஷயங்கள், கையில பணம் எல்லாமே இருக்கும். ஆஹ் அதை பெருசா கண்டுக்க மாட்டாங்க. கையில இவ்வளோ பணம் இருக்குன்னா உடனே அந்த பணத்தை வச்சு ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஏதோ ஒண்ணு பண்றது, சம்பந்தமே இல்லாம யார் யாரையோ போய் நம்புறது, சரியான ஆட்களை நம்ப மாட்டாங்க. ஒரு ஒருத்தவங்க பேசியே வந்து மேஷத்தை மயக்கிட முடியும். என்னால் இதை செய்ய முடியும், ஆஹ் உங்களாலதான் நான் நல்லா இருக்க போறேன் அப்படின்னா கூட்டிட்டு வந்து வீட்லயே வச்சு எல்லாம் வந்து அவங்களுக்கு எல்லாம் செஞ்சு அவங்க துரோகம் பண்ணிட்டும் போயிடுவாங்க இவங்களை விட்டு. அஸ்வினில இருக்கவங்க லைஃபையே பாதி தொலைச்சிருவாங்க. மேஷம் அஸ்வினில இருந்து என்னன்னா ஒருத்தவங்களை நம்பி நம்பியே லைஃபை தொலைக்கிற அமைப்பு. ரியலைசேஷன் வருது அப்படிங்கிறப்போ முப்பத்தெட்டு வயசு நாற்பது வயசு ஆயிடும் அவங்களுக்கு. அந்த ரியலைசேஷன் வந்து இனிமேல் நான் எனக்காக life starts from the square ஒன்னுங்கிற மாதிரி தான் மேஷம் திரும்ப லைஃப் ஸ்டார்ட் பண்ணி. ஆனால் அதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இவங்க துவண்டு போக மாட்டாங்க. அந்த நேரத்துல ஃபீல் பண்ணி சொல்லிட்டு அதுக்குள்ள பத்து பிளான் வச்சிருப்பாங்க. இதை பண்ணலான் இருக்கேன், அதை பண்ணலான் இருக்கேன். யாராவது டிப்ரெஷன்ல இருக்காங்க, மேஷத்துட்டு போய் பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆஹ் அப்படி ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் மாதிரி அவங்க அவ்வளோ நல்ல நல்ல விஷயங்கள் சொல்லுவாங்க. அதை ஏதாவது ஒண்ணு பிடிச்சாலே, ஏன்னா மேஷம் வந்து மற்றவங்களை டெவலப் பண்ணி விடக்கூடியவங்க, தன்னை அறியாமலேயே நிறைய கான்டாக்ட்ஸ் எடுத்து கொடுக்கறது. மேஷத்து மூலியமா நிறைய கான்டாக்ட்ஸ் கிடைக்கும். இவங்களுக்கு அது பயன்படுதோ இல்லையோ, ஆனா இவங்க மூலியமா நிறைய பேர் இவங்களை ஏனியா யூஸ் பண்ணி பயன்படுத்தி போயிட்டே இருப்பாங்க. திரும்பி பார்த்து நன்றி சொல்றவங்க ரொம்ப கம்மி, ரொம்ப ரேர். அப்படி இருக்கவங்க அவங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக, ரிலேட்டிவ்ஸாக, ரிலேட்டிவ்ஸ் கூட ரொம்ப நாள் கழிச்சு தான் இவங்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுக்குற மாதிரி இருக்கும். ரிலேட்டிவ்ஸ்க்குலாம் விழுந்து விழுந்து செய்கிறவங்களா இருப்பாங்க இவங்க. ஆனால் வந்து வேலைக்கு யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க அவங்கள.
ம்
அவங்கெல்லாம் வந்து புரிஞ்சுக்கணும். உங்களுக்காக நான் எப்பவுமே மேஷத்துக்கு சொல்றது என்னன்னா, உங்களுக்காக வாழுங்க. இதுல இன்னொரு கேட்டகரி இருக்கு, மேஷம் தனக்காக மட்டுமே வாழ்ற மேஷம்லாம் இருக்காது. மற்றவங்களை சுத்தி எல்லாத்தையும் இரிட்டேட் பண்ணிட்டே இருப்பாங்க.
ம்
பேசி பேசியே கொள்றவங்க கூட இன்னொரு கேட்டகரி மேஷத்துல.
ம்
எப்பா நீ பேசுனது போதும் கொஞ்சம் நிறுத்துங்க அப்படின்னா கூட நிறுத்த மாட்டாங்க. ஏன்னா பேசுறது அத்தனையுமே வந்து வடிவேல் சொல்ற மாதிரி நீ புடுங்குற ஆணி எல்லாமே தேவையில்லாத ஆணிங்கிற மாதிரி தான் மேஷம். தேவையில்லாம ஒரே ஒரு வார்த்தை நீங்க கேட்டீங்கன்னா, இப்ப நான் இப்ப பேசிட்டு இருக்கேன்ல, இப்ப எனக்கே கூட யாராவது ஒரு கமெண்ட் போடுவாங்க, அப்ப நீங்க மேஷமான்னு கேட்பாங்க. அப்படி கிடையாது. மேஷம் என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்க ஒன்னே ஒண்ணுதான் கேள்வி கேட்டிருப்பீங்க. எங்க இங்க இருந்து அந்த பக்கத்து தெருக்கு எப்படி போறதுன்னு கேட்டா இப்படி போய் இப்படி ரைட்ல திரும்பினா வந்துரும் அப்படி அவங்க சொல்ல மாட்டாங்க. அந்த வழியில எத்தனை கடை இருக்கோ, அங்க என்னென்னலாம் நல்லது இருக்கோ, அந்த கடையில இவங்களுக்கெல்லாம் ஒருத்தங்களை தெரிஞ்சிருந்தா அந்த கேரக்டர் வந்து எல்லாம் சொல்லி பேசுறது.
அப்படி. ம்
விஷயத்தை வாங்குறதுக்குள்ள உங்களுக்கு போதும் போதும்னு ஆயிடும்.
ஓகே, அந்த மாதிரி எந்த ராசியில இவங்க வந்து பார்ட்னர்ஸ் சூஸ் பண்ணா இவங்களுக்கு நல்லா இருக்கும்?
இவங்களுக்கு மிதுனம் நல்லா இருக்கும். மேஷம் மிதுனம் காம்பினேஷன் வந்து நல்லா இருக்கும்.
ஓகே
ஆஹ் மகரம் சூஸ் பண்றாங்கன்னாலும் கொஞ்சம் நல்லா இருக்கும் மேஷம் மகரம். ஏன்னா ஆஹ் இவங்க ரெண்டு பேருமே வந்து ரெண்டுமே ஆடு கேட்டகரியில தான் வருவாங்க. ஆஹ் மகரம் வந்து கொஞ்சம் மெச்சூர்டு ஆடு கேட்டகரியில வருவாங்க. இந்த ரெண்டு ஆடுங்களுமே ஏமாறக்கூடிய ஆடுங்கள் தான். இந்த இந்த ரெண்டு ஆடுங்களுமே ஒருத்தர் ஒருத்தர் ஆறுதல் சொல்லிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதனால ஒரு அளவுக்கு செட் ஆயிடுவாங்க.
ஓகே
ஆஹ் மேஷத்துக்கு வந்து ரொம்ப கம்மி ராசிகள் செட் ஆகுறது.
ஓகே ஸோ எது தவிர்க்க வேண்டிய ராசி?
மிதுனம் மிதுனம் மகரம் கும்பம் இவங்களுக்கு வந்து கொஞ்சம் செட் ஆயிரும்.
ஓ, நல்லா செட் ஆகும் பார்ட்னர்ஸ்.
இவங்களை வந்து கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கிற மாதிரி இருக்கும். தனுசு தனுசு பெரும்பாலும் தனுசுக்கிட்ட அட்ராக்ட் ஆவாங்க. பட் டிட்டாச்மெண்ட் ஆகிறதுக்கு ரெடியா இருந்துக்கணும்
ம் ம் ஸோ அவாய்ட் பண்ண வேண்டிய ராசிகள்னா இதெல்லாம் வந்தாலும் வேண்டாம், கொஞ்சம் அவாய்ட் பண்ணி சிந்திச்சு நீங்கள் பார்ட்னர்ஷிப் பண்ணிக்கிட்டா போதும்.
மேஷம்.
அது திருமணம் ஆகட்டும் இல்லை பிஸ்னஸ் ஆகட்டும், ரெண்டுத்துக்கும் சேர்த்து தான் நம்ம பார்ட்னர்ஷிப் பேச
இப்போ மேஷத்துக்கு விருச்சகம் வராங்க அப்படின்னா ரொம்ப யோசிக்கணும் யோசிக்கணும்.
யோசிக்கணும்.
ஏன்னா வந்து விருச்சகம் வந்து எல்லாமே எனக்கு ஃபாஸ்ட்டாக உடனே நடக்கணும். விருச்சகம் வந்து யூஸ் பண்ணக்கூடிய ராசியா இருப்பாங்க. ஜென்ஸ் ஜென்ஸ் விருச்சகத்துல இருக்காங்கன்னா யூஸ் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. லேடிஸ் விருச்சகத்துல இருக்காங்கன்னா சர்வீஸ் பண்றவங்களா இருப்பாங்க, எல்லாமே செஞ்சு கொடுத்துட்டு இருக்கவங்களா இருப்பாங்க. அப்போ இது ராசிலேயே ஆண் பெண் மாறுபடும்.
ம் ம்
பாரத்தை சுமக்கிறவங்களா இருப்பாங்க. இப்ப மேஷத்துல ஒரு ஆண் இருந்தா விருச்சகத்தை கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ஆ ஓகே
ஆனா மேஷத்துல ஒரு பொண்ணு இருந்தா விருச்சகத்தை கல்யாணம் பண்ணக்கூடாது, ஒரு ஆணை கல்யாணம் பண்ணக்கூடாது. ஏன்னா சர்வீஸ் பண்ணிட்டே இருக்க மாதிரியே இருக்கும் மேஷத்துக்கு. விருச்சகத்துல இருக்க ஆண் சர்வீஸ் பண்ண மாட்டார், விருச்சகத்துல இருக்க பெண்ணு தான் சர்வீஸ் பண்ணுவாங்க. அதனால ஆண் பெண் டிஃபர் ஆகும்.
ஓகே. இதே மேஷத்துல நீங்க சொன்ன மாதிரி ஒரு பெண் இருக்காங்க, அவங்களுக்கான குணாதிசயம் எப்படி இருக்கும் ஒரு ஷார்ட்டா பார்க்கணும். அதுலயே மூணு நட்சத்திரங்கள் இருக்கும். அஸ்வினி பத்தி பார்த்தோம், பரணி கார்த்திகையில பிறந்திருக்காங்க அவங்க அப்படி.
இப்ப பரணியில ஒரு பொண்ணு இருக்காங்க, ஒரு மேஷத்துல ஒரு பொண்ணு இருக்காங்கன்னா ஆளுமை, அவங்களுக்கு ஆளுமை வந்துடும். எவ்வளவு இன்னசென்ட்டா அவங்க வாழ்க்கை போயிட்டு இருந்தாலும் வாழ்க்கை பாடம் அப்படிங்கிறது பெரிய பாடமா இருக்கும் பரணிக்கு. ஏன்னா பரணி தரணி ஆளும் அப்படிங்கிறது சாதாரணமா தரணி ஆளாது, போர்ல வெற்றி பெற்றாதான் தரணி. அந்த மாதிரி வாழ்க்கையே போராட்டம் தான்.
மேஷத்துல அதுவும் பரணியில பெண்கள் இருக்கவங்க நல்லா சம்பாதிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து கேள்வி ஞானம் நல்லா இருக்கும்.
ம்
படிச்ச ஞானத்தை விட கேள்வி ஞானம் ரொம்ப, அதாவது ஒரு டைம் கேட்டாலே அவ்வளோ டீட்டெயில் சொல்லக்கூடியவங்களா அவங்க இருப்பாங்க. கற்பூரம் மாதிரி நிறைய விஷயங்களை வந்து கிராஸ் பண்ணிப்பாங்க. ஆஹ் பெண்கள், நான் சில பரணியில இருக்க பெண்களெல்லாம் பாக்குறப்ப ஒரு கிவ்வராகவே இருப்பாங்க. எல்லாரும் ஹாப்பியா இருந்தா நான் ஹாப்பி, அவங்களோட ஹாப்பினஸ்ல தான் என்னோட ஹாப்பினஸ். ஆனா இதுல ஒரு டிராபேக்காக அவங்க விஷயம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஹாப்பினஸ் அவங்க மூலியமா தான் வரணும்னு அவங்கள்ட்ட போய் ஒரு அன்பு தொல்லை மாதிரி கொடுத்து ஒரு ஸ்ட்ரெஸ் பண்றது, ஸ்ட்ரெஸ் கொடுத்துட்டே இருப்பாங்க. அப்ப அங்கிருந்து அந்த ரிசீவர் இருக்காங்களா, அவங்களே கடுப்பாயிருவாங்க. உங்களோடது எனக்கு வேண்டாம், உங்க வாழ்க்கையை நீங்க பாத்துக்கோங்க, என் வாழ்க்கையை நான் பாத்துக்கிறேன்னு டிட்டாச்மெண்ட் ஆகி போகக்கூடியவங்களா இருக்கப்ப இவங்க ரொம்ப அப்செட் ஆயிடுவாங்க.
ம் ம் ம்
நான் என்னெல்லாம் செஞ்சேன், நான் எவ்வளோ பார்த்தேன், நான் இனிமேல் எனக்காக வாழ்றேன். எத்தனை வயசுல சொல்லுவாங்க தெரியுமா? ஐம்பது வயசுல சொல்லுவாங்க.
சரி, மேஷத்துல பிறந்தவங்க லைஃப் டைம் இந்த ஒரு விஷயத்த பண்ணிட்டே இருங்க, நீங்க ஜெயிச்சுட்டே இருப்பீங்க அப்படின்னா அவங்களுக்கான டிப்ஸ் என்ன?
மேஷத்துல இருக்கவங்களே ஜெயிக்கக்கூடியவங்க தான். ஏன்னா வந்து ஆஹ் இவங்க தான் சூசைட் அட்டம் பண்றவங்களாவும் இருப்பாங்க. ஆனா வந்து ஜெயிக்க மாட்டாங்க, அதுல கூட தப்பு பண்ணிடுவாங்க. ஏன்னா பண்ணிட்டு மேஷத்தினால வந்து நிறைய ரகசியங்களை பாதுகாக்க முடியாது. நான் சூசைட் பண்றேன், ஏன்னா இது நான் பார்த்திருக்கேன், சூசைட் பண்றேன்னு போயிட்டு ஃபோன் அடிச்சு நான் இந்த மாதிரி இந்த மெடிசன் சாப்பிட்டுட்டேன், என்னைய காப்பாத்திருங்கன்னு சொல்றவங்களும் இவங்களா தான் இருப்பாங்க.
என்ன காப்பாத்துங்க.
அந்த மாதிரி அட்டம்ப்ட்லாம் பண்ண தேவையில்லை. ஏன்னா வாழ்க்கையில நிறைய பேர் ஏமாத்திட்டு தான் இருக்க போறாங்க. எந்திரிச்சு என்ன ஆனாலும் ஃபீனிக்ஸ் பறவை தான் இவங்க. என்ன ஆனாலும் எந்திரிச்சு எந்திரிச்சு ஓடிக்கிட்டு எங்க அடிச்சு விழுகுதோ திருப்பி அங்கிருந்து எந்திரிச்சே ஓடுவாங்க. திரும்பி பார்த்து கஷ்டப்பட்டதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. இழப்புகள் ஜாஸ்தி, அதே மாதிரி அவங்க வின் பண்றதும் ஜாஸ்தியா தான் இருக்கும். அதனால உங்களுடைய அந்த குணத்தை மாத்திக்காம ஓடிக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லலாம்.
இவங்களுக்கான சிம்பிள்ஸ் ஏதாவது இந்த சிம்பிள்ஸை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க, அந்த மாதிரி விஷயம், நம்பர் சிம்பிள்ஸ் இந்த மாதிரி ஏதாவது பண்ணுங்க, லைஃப் டைம் நல்லா இருக்கும், இதே உங்களோட சிம்பிள் மாதிரி வச்சுக்கலாம், டாட்டூ போட்டுக்கலாம், அந்த மாதிரி விஷயம்.
உங்களுக்கு சிம்பிள்ஸ் யூஸ் பண்ணணும் அப்படின்னா வந்து இண்டிவிஜுவல் ஃபேரிஸ் மாதிரி இருக்கும், தானா தானியங்கி. ஏன்னா இவங்க ஆல்ரெடி தானியங்கிகள் தான். டிபெண்டன்சி இல்லாம நானே த இவங்கனால ஒரு காட்டை உருவாக்கக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு உண்டு. தனிமரம் தோப்பாகாதும்பாங்களா, ஆனா இவங்களுக்கு அது கிடையாது. இவங்க அந்த மாதிரி ஒரு காட்டை உருவாக்க முடியும் இவங்கனால. அது மாதிரி தனிச்சு இருக்கக்கூடிய சிம்பிள்ஸ் எல்லாமே இவங்களுக்கு செட் ஆகும்.
ஓகே,
இவங்க வந்து பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் வச்சுக்க வேண்டாம், தனிச்சு.
தனிச்சே பண்ணலாம்.
ஆனா இவங்களுக்கு ஒரு டிபெண்டன்சி இருக்கும். எப்படி இருந்தா ஏன் நான் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் வச்சுக்க வேண்டாம்னு சொல்றேன்னா, இவங்க பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் வச்சுக்கிட்டா என்ன ஆகும்னா, அவங்கள நம்பி அப்படியே அவங்கள்ட்ட கொடுத்துட்டு சோம்பேறி ஆயிடுவாங்க. அது அப்படியே கிடப்புல போட்ட மாதிரியே ஆயிடும். இவங்கள மாதிரி பிஸ்னஸ்ல எங்க காசு போட்டாலும் வராது திரும்ப. அதனால தனிச்சிருங்கிறதுனால தான் தனிச்சிருக்கிற சிம்பிள் சொன்னது அவங்களுக்கு.
சுயமா அவங்க பிஸ்னஸ் பண்ணாங்கன்னா அவங்க வந்து ஜெயிச்சிருவாங்க.
ஆமா,
ஏதாவது சிம்பிள்ஸ் சொல்லுங்களேன். தனிச்சு இருக்கிற சிம்பிள்ஸ்னா என்ன சிம்பிள்ஸ்? ஏதாவது உதாரணத்துக்கு இது ரெண்டும்.
உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா ஒரு பெண் தனியா நின்று தன்னைத்தானே செதுக்கி கூடியது, அதெல்லாம் தான் வந்து தன்னைத்தானே.
ஓகே.
ஃபீனிக்ஸ் பறவைங்கிறது யாரோடைய ஹெல்ப்பும் எதிர்பார்க்காது. ஃபீனிக்ஸ் பறவை தானாக தான் எந்திரிச்சு போகும், யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி தனிச்சு தானே இயங்குறதுக்கான சிம்பிள்ஸ் எல்லாமே நெருப்பு சம்பந்தப்பட்ட சிம்பிள்ஸ் தானா அந்த மாதிரி அவங்களுக்கு செட் ஆகும்.
இப்போ வந்து மேஷத்துல நீங்க வந்து அஸ்வினி பரணியை பத்தி ஒரு கிளாரிட்டி கொடுத்தீங்க. அதுலயே வந்து கார்த்திகையுடைய பாதமும் இருக்கு. அந்த கார்த்திகையில பிறந்தவங்களுக்கான ஒரு அம்சங்கள் என்னவா இருக்கும் மேஷத்துல இருக்கும்போது?
மேஷம் கார்த்திகையில் இருக்கவங்க மட்டும் கொஞ்சம் கிளாரிட்டி இருக்கவங்க.
ஏன்னா அதுல ஒன்னாம் பாதம் மட்டும்தான் விழும்.
இந்த ஆமா, பரணி அஸ்வினியை தாண்டி ஒரு கிளாரிட்டி இவங்கள்ட்ட இருக்கும்.
ம்
இவங்க கொஞ்சம் சுயநலமா யோசிக்கக்கூடியவங்க தான், தப்பு கிடையாது, சுயநலமா யோசிச்சுக்கலாம். இவங்க ஒரு விஷயம் என்ன ஒரு டிராபேக்கா இருக்கும்னா, தனக்கு தெரிஞ்ச விஷயத்த வந்து ஷேர் பண்ண மாட்டாங்க மற்றவங்கள்ட்ட.
ம்
இவங்க வந்து ஷேர் பண்ணா நல்லது. அதனால அது ரெண்டு வகையா இருக்கும் ஷேர் பண்ணாம இருக்கிறது. ஒருவேளை அது கரெக்டா இருக்குமா தப்பா இருக்குமாங்கிற இதெல்லாம் பண்ணாம இருப்பாங்க. இன்னொன்னு, இவ்வளவு கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சது ஏன் நான் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. இவங்க வந்து எவ்வளவு தூரம் நாலேஜ் ஷேர் பண்றாங்களோ, வாயை திறந்து பேசுறாங்களோ, ஏன்னா பேசுற ரெண்டு பரணியும் அஸ்வினியும் பேசக்கூடியவங்க, கார்த்திகை கம்மியா பேசக்கூடியவங்க. மேஷத்துல இருக்கவங்க கொஞ்சம் சைலண்டாவே எல்லாம் பண்ணிட்டு போற மாதிரியே இருக்கும். ஆனா வந்து ஒரு கிளாரிட்டி இருந்துகிட்டே இருக்கும் இவங்கள்ட்ட. இப்போ மேஷ ராசிக்காரங்களை எடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு ஒயிட் பேஸ்டல் கலர்ஸ் வந்து நல்லா செட் ஆகும்.
லைஃப் டைம் அவங்க அதே ஃபாலோ பண்ணுவாங்க.
லைஃப் டைம் இல்லை, பேஸ்டல் கலர்ஸ் வந்து நல்ல நல்ல விஷயங்களுக்கு போகிறப்போ பேஸ்டல் கலர்ஸ் டச் பண்ணிக்கிறது நல்லது.
ஓகே.
அவங்களுக்கு வந்து பிரைட் கலர்ஸ் போடுறத விட, ஏன்னா இவங்களுக்கு கோவம் ஜாஸ்தி, ஷார்ட் டெம்பர்டு, டக்கு டக்குன்னு கவுச்சிட்டு போகக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்போ இவங்க வந்து ரெட் கலர் இதெல்லாம் சூஸ் பண்ணுறாங்கன்னா அன்னைக்கெல்லாம் வந்து அந்த ரெட் கலர்லாம் எப்போ போடலாம்னா பிஸ்னஸ் பேச போகிற இடத்துல அந்த மாதிரி போட்டுக்கலாம். மற்றபடி வந்து ஒரு பேஸ்டல் கலர் சாந்தமான ஒரு நிலையில இவங்களை கொஞ்சம் கூல் படுத்திக்கணும். இவங்க விறுவிறு விறுவிறுன்னு செய்யக்கூடியவங்களா, இவங்க ஃபாஸ்ட்டுக்கு எல்லாத்தாலையும் வரவே முடியாது மேஷத்தோடைய ஃபாஸ்ட்டுக்கு.
ம் ம் ம்.
அதனால ஒரு லைட் ஷேட்ஸு இவங்க விஷ்ணு வழிபடுறப்போ, அதாவது மேஷ மேஷராசிக்காரங்க விஷ்ணு வழிபடுறதும் ரொம்ப நல்லது. விஷ்ணு வழிபடுறது செழிப்பு நல்லா இருக்கும். மேஷம் அதை வழி அவங்கள வழிபடுறப்போ, விஷ்ணு வழிபடுறப்போ, அப்போ விஷ்ணு வழிபட போறப்போ இந்த லைட் லோட்டஸ் ரிலேட்டடான லைட் கலர்ஸ்லாம் இருக்குல்ல, பேஸ்டல் கலர்ஸ், அதெல்லாம் அவங்களுக்கு செட் ஆகும்.